என்ன மாதிரி வந்திருக்கணும், என்னென்ன கொண்டு வந்திருக்கணும்ன்றதை பார்ப்போம். போகணும் தொழிலுக்கு பாருங்க, இதெல்லாமே வந்து இந்தியாண்ட படகுகள். என்ன தெரியும், அங்கே நிற்கிறார் மேலே. ஸோ அங்கே தான் உள்ளே போய் பார்ப்போம்.
நன்றிங்க. நாங்க கேட்ட உடனே
நிற்கலாம். இப்படி நீங்கள் இந்த கீரிமலை கேணியை மட்டும் பறக்குது. ஓ, இந்த மாதிரி மீன்பிடி அனுபவம் இருக்குன்றது. உறவுகள் என்ன வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காங்கேசந்துறை. இந்த இடத்துல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கேன். இந்த காலில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, இது வந்து இலங்கையின் கரையோர பிரதேசங்கள். அதாவது வந்து இப்போ 2 நாளாகவே வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. ஸோ வந்து நாங்கள் இப்படியே வந்து மாதகல்ல இருந்து அப்படியே கீரிமலை வழியாக வந்து இந்த காங்கேசந்துறை அங்காளி இடங்களையும் போய் வந்து ஒரு கரையோரத்தில் என்ன நிலவரம்ன்றதை வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்வையிடுங்க. இது உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஒரு மழை நாள் போய் பிரயாணமாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. அடுத்தடுத்த காணொலியை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்வையிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த வீதியால் பயணித்து கொண்டிருக்க அப்படியே மாதகல் பிரதேசத்துக்கு வந்து நாங்கள் இந்த மாதகல் பிரதேசத்தில் இருக்கிற இது வந்து புனித லூர்து அன்னை மாதா திருத்தலம்னு சொல்கிறது. இங்கே வந்து ஹெவி எல்லாம் வந்து விசேஷமாக நடக்கிறது. நாங்கள் இப்போ என்னத்துக்கு இங்கே வந்தாங்கண்டா, பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சு, பெரிய சத்தம், காற்று மடிச்சு கொண்டு பார்த்தா அலையல் எதிர்பார்க்காத அளவுக்கு வேகமாக வந்து கொண்டு இருக்கு. போய் பார்ப்போம் இந்த கடல் பரப்பில் வந்து இந்த அலையல் எப்படி வந்து கொண்டிருக்குண்டு. சாதாரண நாட்களில் இப்படி இல்லை, இப்போ மழை நேரம் தானே. இப்போ நாங்கள் கடற்பரப்பு கிட்ட வந்துட்டோம். ஆனால் வந்து உங்களுக்கு என்ன விலங்கு சத்தம் விளங்குவது தெரியல, அவ்வளோத்துக்கு காற்று வந்து பலமாக அடிச்சு கொண்டு இருக்குது. இது வந்து ஒரு கலங்கரை விளக்கு மாதிரியான அமைப்பு உண்டு. வந்து இரவுல வந்து ஒளிர் வீசும் இந்த மாதாண்ட சொரூபம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இதால போய் அங்கே பார்க்கலாம். ஆனால் வந்து
இருந்து பொழுது மட்டுக்கும் ஒரே மழை தான்.
ஆ
மழையும் இது நான் நினைக்கிறேன் தவிக்கு வாரனால் பணி அடிக்க வரையலாம்.
ஆ
வந்த நான் வந்து மழையில நனைஞ்சுதான் பணி அடிச்சு கொண்டு போனது. ஆனால் அது வந்து பொழுது மட்டுக்கும் மழை தான். அதோடு எங்கண்ட வீடுகள்லையும் இருக்கிற அது வெள்ளம் முழுக்களும் வெள்ளமாக இருந்து பிராந்த மட்டுக்கு வந்துட்டு வெள்ளம் வந்ததுக்கு இன்றைக்கு ஒரு பொழுது 5 5:15க்கு ஒரு மழை வந்தது.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வலிக்கிறது.
இது எத்தனை மணிலேருந்து இப்படி இருக்கு பெய்யாம?
இப்ப ஒரு அரை காமணித்தியாலம் தான் பெய்யாம இருக்குது.
அரை ஆ
அப்படி இருந்தும் இனி மழை வரப்போகுது.
அது
சரியா பார்த்து இல்ல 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 ஒன்று ரெண்டு போய் உடனே வந்துட்டாங்க.
என்னம்மா அப்ப காத்துகள் இந்த தாக்கம் இருந்தது? கடலுக்கு தொழிலாளிகள் போனவே இல்லை நேற்று.
மழை தொழில் உண்டோ என்ன நினைக்கிற அதுக்கும் இப்ப வந்துருவாங்க.
ஓ ஓ
அது தொழில் சரியா ஒரு தொழிலும் போனதும் சரியான கஞ்சல் இனி போக இயலாமல் எல்லா போட்டும் அப்படியே கட்டின கிடக்கு.
கடும் தாக்கம் இருக்கு.
இங்க பார்க்க தெரியுது தானே, அப்படி என்ன செய்யறேன்னு தெரியாம தொழிலுக்கு போயிடாம இருக்கு.
ஓ
அதோட கடை அந்த வீடு முழுக்களும் வெள்ளம். நீங்க பார்க்க தெரியும், அங்கால எல்லாம் அங்கண்ட பகுதி இருக்க இல்லாம இருக்கு.
ஓ
தெரியாது. இனி அதோட சில சில பிள்ளைகளுக்கு இந்த காய்ச்சல், மலேரியா காய்ச்சல்.
ஓ, அதான் காய்ச்சல் பரவுது எல்லா இடமும்.
ஓ, எல்லா இடம்.
கொத்து காய்ச்சல் மாதிரி.
சும்மா இது இந்த மலேரியான்னு சொல்லி 2-3 நாளைக்கு வருது.
ம்
நடுக்கத்தோட வந்து அப்படியே காய்ச்சல் வந்து 3-4 நாள் விடுது. இருமல் விடாதான்.
ம்
இப்படி பல மாதிரியும் போய்கொண்டே இருக்குது. கடற்கரையில ஆக்களை காண இல்லாம இருக்கு. என்னன்னா சரியான காற்று மழை.
ஓட்டெல்லாம் மேலே ஏற்றி பண்ணணும்.
போட்டுகள் எல்லாம் மேலே வந்து என்னை இன்றைக்கு நாளைக்கு வருமாண்டு பயமா கிடக்குது. காற்று இன்னும் கூட அடிச்சாண்டால் போட்டுகள் எல்லாம் ரோட்டுக்கு தான்.
ம்
சரி ஐயா.
சரி, நன்றி.
சரி, நன்றி. உங்களுக்கு வந்து விளங்க தெரியல, அந்த ஐயாவோட கதைச்சிட்டு வந்து நாங்கள் திரும்ப இந்த பாலத்தால் போவோம்னு வந்தாங்க. இந்த பாலம் நோமல் நாள் பார்த்தீங்கன்னா சரியான அமைதியாக இருக்குது. நோமலாக போய் அந்த மாதாவை கும்பிட்டுட்டு அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வாரவ.
படம் வந்து.
பட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கேமராவுக்கு தண்ணி அடிபடுதோ தெரியல, போகவே பயமாக கிடக்கு. அப்படி அலையல் வந்து ரெண்டு பக்கத்தாலையும் அடிச்சு கொண்டு இருக்குது. என்னண்டா வந்து இன்றைக்கு இந்தியாவில் வந்து இந்த காலம் நேரங்களில் வந்து இந்த தொழிலாளிகள் ஒருத்தருமே வந்து மீன் பிடிக்க போக இல்லையா. அதுவும் வந்து அந்த ஐயா சொல்லியிருப்பார், பெரும்பாலான ஆட்கள் வந்து மீன் பிடிக்க போக இல்லையா. என்னடா கடையின் உங்களுக்கு என்னென்ன விளங்குறது தெரியாது, அலை அந்த மாதிரி தான் அடிச்சு கொண்டு இருக்கு கரையலுக்கு வந்து. அதான் நாங்கள் வீட்டேருந்து வெளிக்கிடைக்க வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு இருந்தது. இந்தியாவில் மாதங்களை நோக்கி விரைக்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டுட்டுது. இப்போ வந்து வெயில் அடிக்கிற மாதிரி கிடந்துச்சு. ஆனால் திரும்ப கட்டாயம் இருக்குது. என்னென்னா இந்த காற்றுன்ற பலத்தை பாருங்க. நேற்று வரைக்கும் வந்து இது ஒரு சாதாரண தாளமுக்கமாக இருந்தது. இன்றைக்கு சொல்லினா புயலாக வலுப்பெறவும் வாய்ப்பு இருக்கிறதாக பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சொரூபத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தண்ணி ஃபுல்லாக வந்து அடித்து தள்ளி கொண்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதோ தெரியல, இந்த முழு படகுகளுமே வந்து இன்றைக்கு மேலே தான் ஏற்றி விட்டுருக்கீங்கன்னா யாருமே வந்து இந்த தொழிலுக்கு போகல. அங்கே ஒரு அண்ணா தான் இப்போ வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னென்னு போக போகிறேன்னு தெரியல இப்படி அலை அடிக்க. அந்த படகுன்னு நிலையை பாருங்கோ, என்ன மாதிரி வந்து கடல் அலை தாக்கி கொண்டிருக்கண்டு. இதுல வேற போக போய் நம்ம வந்து போய் கொண்டு இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்படி ஏன்டா வள்ளத்துக்கு தண்ணி வந்துடுமே. போய் நல்ல மாதிரி திரும்பி வந்துடணும். என்ன தூக்கி தூக்கி போடுது அந்த படகை பார்த்து. ஓ ஓ ஓ ஓ நாங்கள் இப்போ மிக தொலைவில் இருந்தால் இந்த காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் மீனவற்ற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. போனால் தான் சம்பளம். சரி, நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நான் போய் மீனை பிடிச்சிட்டு வரணும், நல்ல மாதிரி திரும்பணும். ஸோ நாங்கள் மாதகல் பகுதியில் இருக்கிற இன்னொரு கரைக்கு வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இந்த போர்டுகள் எல்லாம் வந்து கயிறை போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க காற்று பலமாக அடிக்கிறதால. இந்தியாவில் வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து வேலைகள் வந்து தெரிஞ்சோன்னு நிற்கிறேன். அவள் இனித்தான் நான் போக போயினா 12 மணி அப்படி. ஏனெண்டா பெரிய மீன்கள் இந்த காற்றுக்கு அம்பிடுமன்ற மாதிரி சொல்லினான். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த கரைகளை போய் பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடற்படையர் என்ற முகாமுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மரம் ஒன்று காற்றுக்கு வந்து முறிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து அப்புறப்படுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ மாதலுக்கு அருகில் இருக்க இந்த சேந்தாங்குளம் என்ற பகுதியில் வந்து இருக்கிறோம். இங்கேயும் வந்து இந்த மீன்பிடியாளர்களை பார்க்குறதுக்காக வேண்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில வந்து இந்த பட்டங்களை ஏற்றி கொண்டு இருக்கிறோம். நானும் வந்து சின்ன பிள்ளையில ஏற்றி இருக்கேன். ரெண்டு வட்டம் போய் சிக்கப்பட்டு அருந்து இது போன வரலாறு எல்லாம் இருக்குது. நீங்களும் வேறு சின்ன பிள்ளையில இப்படி பட்டங்கள் ஏற்றின அனுபவம் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எத்தனை வயசில் எத்தனையா மாட்டேன் இப்படி நீங்கள் பட்டங்கள் விட்டு கொண்டு தெரிஞ்ச நீங்கன்றதை. வேறு இது இல்லை, விழுந்துட்டு நான் நினைக்கிறேன் அந்த முச்சு பிள்ளையாண்டு. ஸோ இந்த பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமளவான ஆட்கள் வந்து தொழிலுக்கு போக இல்லை. போட்டு எல்லாம் கரையில் நிற்கிது. இப்போ தான் ஒரு அண்ணா வந்து போய் கொண்டிருக்கிறார். ரெண்டு பேராக சேர்ந்து போய் கொண்டிருக்கணும். இந்த இடம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு நாள் இங்கே காலம் பொழுதுல வந்து இந்த மீன்களை பிடிச்சிட்டு வந்து அந்த கட்டட தொகுதியில் வந்து இந்த ஏலம் போடுறதை வந்து நான் காணொலியாக பதிவிட்டிருக்கேன். மாதகலா சேந்தாங்குளம் என்ற தலைப்பின் கீழ் வந்து அந்த காணொலி பதிவிடப்பட்டிருக்கேன். அங்கே தான் காலை நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு கிலோ கணக்கில் மீன் விலை கொண்டாந்து குவிப்பினம் வந்து. இன்றைக்கு வந்து மீன்பிடி இல்லை. நான் நினைக்கிறேன் காலை ஏலம் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நடந்திருக்குமெண்டு. உங்களுக்கு தெரியுது தெரியல, கடலுக்கு போயிட்டு ஒரு போட் ஒன்று வந்து கொண்டிருக்கு. நானே இந்த ஐயா இன்ஜின் போட்டு தான் வாரார். கடும் ஸ்பீடில் வந்து வந்திருக்கார். எங்களுக்கு ஸ்லோவாக தெரியும் தூரம் இருந்து பார்க்க. வந்தோன்னே பார்ப்போம் என்ன மாதிரி மீன் விளம்பிட்டு இருக்குன்றதை. ஸோ எந்த அளவுக்கு அந்த போட்டுண்ட முன்னுக்கு உயர்ந்து வந்து கொண்டிருக்கின்றத பாருங்க. ஆளே எங்களுக்கு தெரியல, நல்லா தெரிஞ்சிருக்கு. கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கு. அப்படி எங்களை நோக்கி தான் பெறுது. ஸோ அப்படியே நிப்பாட்டிட்டோம் கரை தட்டினோன்னு. நான் நினைக்கிறேன் அவ இப்போ தான் வேலை விட்டுட்டு வந்தவ, இனிதான் போய் மீன் எடுப்பினம் போல.
இப்போ நீங்க இந்த கடல் காத்துக்கு அப்ப கடலுக்கு வலை வச்சுட்டு வாரீங்க. என்னமா இருந்தது உங்களுக்கு போகும்போது?
சரியான வட்டம் போட்டு தூக்கி தூக்கி எறிஞ்சு கொண்டு தான் போனது. இந்த கடலை காற்றை ஏற்று போய் கொண்டிருக்கிறோம்.
இப்படி முதல்ல தொழில் செய்தா நீங்க அப்படி காத்துகளுக்கு என்னத்துக்கான போறீங்க?
அப்படி செய்து வந்து
இப்ப காத்து இல்லாத நேரம் போகலாமே.
நான் இப்போ இந்த மீன் இந்த காற்று அடிக்கிறதுக்கு அந்த மீன் இந்த காற்றுக்கான் வலி விழா மீன்.
என்ன மீன் இப்ப பாரு? ஆ
இந்த காற்றை கண்டுட்டு அங்கே இருந்து மீன் வளைஞ்சு கொண்டு வாங்குறோம். 2 நாளையெல்லாம் அந்த மீன் போகும். இப்போ அங்கால அப்படி அங்கால போகும்.
ஆ சரி.
இந்த காற்றுக்கு வச்சு பிடிச்சா சரி ரெண்டாயிரத்து
வளமையா வந்து எல்லாம் 4 மணி 5 மணி போறீங்க. என்னத்துக்கான இன்றைக்கு இந்த காலை விடியப்புறம் போனீங்க வேலை வைக்க?
இல்லை 4 மணி 5 மணி போய் வந்து திருப்பி இந்த மீன் பகல்லாம் பாடும், என்ன நேரம் பாடும் இந்த மீன்.
ஓகே.
அது வளைச்சு கொண்டு அணிஞ்சு கொண்டு வர மீன் அப்போ இங்கே வச்சு பிடிச்சிட்டு போனது.
இப்படி எல்லாம் முதல்ல இந்த காத்துகளுக்கு எல்லாம் தொழிலுக்கு போன அனுபவங்கள் இருக்கோ?
ஓ, இதை விட காற்றுக்கு நம்ம
சரி சரி சரிங்க
இப்போ நீங்கள் வளமையாக போன நேரத்தில் இந்த எடுக்கிற பெட்ரோலை விட இப்போ வந்து கொஞ்சம் கூட குடிக்கிற மாதிரி எப்படி இருக்குமா? இன்ஜினை கேட்குறேன்.
இப்போ இங்கே நாங்கள் போய்க்கு சிலோவில் போறியா என்ன இழுக்கும், வரைக்கு காற்று மட்டும் தானே வேகமாக வந்து வேகமாக ஓடி வருது.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ அதே பெட்ரோல்லாம் எடுக்குமா இப்போ காற்று நேரம் போனாலும்? இல்லைனாங்க கொஞ்சம் கூட பிடிக்குமா? ஏன்டா எதிர்காற்று கூட அடிக்க இன்ஜின் கொஞ்சம்.
இல்லை நாங்கள் இப்போ போய்க்கு ஒரு கணக்காக தான் போவோம். சரி, எல்லாம் சரி, நாங்கள் சீரான வேகமாக போவோம்.
ஆ
அப்புறம் அங்கேருந்து வரைக்கு கொஞ்சம் தள்ளாகும்.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான். இது காற்று மட்டும் வேகமாக அப்படி வரைக்கு வரைக்கு ஓடி வந்தோம்.
ஆ தள்ளி தரும்.
போய் சிலுவா போனால் வரைக்கு அதே அளவு தான் பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா.
சரி அண்ணா, நன்றி.
சரி.
இப்படியே வந்து நாங்கள் வெளியே போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த கரைகளையும் போய் பார்ப்போம். அடுத்த நான் நினைக்கிறேன் இந்த காங்கேசந்துறை கடற்கரையால் மற்றது வந்து இந்த பலாலி தொண்டமன்னார் கரையெல்லாம் போய் பார்ப்போம்ண்டு ஊகிச்சிருக்கிறோம். என்ன மாதிரி நடக்குமென்று தெரியலை. இப்போ மழை இல்லை, அதால் கொஞ்சம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. போய் பார்ப்போம். காற்றா தான் கிடக்கு.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே கஞ்சல் தான். அதாவது இந்த காத்துக்கு வந்து கஞ்சல் இருக்கான். இப்போ எல்லாம் வேண்டாங்க. கிட்டத்தட்ட 2 நாட்கள் ஆகிட்டுது. இன்றைக்கு போக போறோம் நம்ம நாளைக்கு.
இந்த வேலையிலெல்லாம் வந்து இந்த காற்று காலத்தில் வந்து கூடுதலாக வந்து இந்த கஞ்சல்கள் கூடத்தானே வரும். அதால் வந்து இப்போ முந்த நாள் போட்ட வேலையாக இப்போ மட்டும் அப்படி தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்படி போவோம் அடுத்த இடத்துக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போட் ஒன்று போய் கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் தண்ணி ஆளை போக விடுது இல்லை, மற்ற பக்கம் திருப்புது போட்டை. பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பாஞ்சு போட்டை அந்த நேராக போக விடாமல் மற்ற பக்கம் திருப்புது. அதை வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு இருக்கிறான். அவ்வளவும் இங்கே கிளியராக விளங்குது ஜூமில். நான் நினைக்கிறேன் அப்படியே போய் நின்றுட்டாங்க இன்ஜின். ஐயோ ஐயோ, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். அப்படியே இஞ்சால தான் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கீரிமலைக்கு அண்மையில தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த மாதகல் சேந்தாங்குளம் பகுதியெல்லாம் தாண்டி கீரிமலைக்கு அண்மையில நிற்கிறோம். மலையில் என்ன வேகத்தில் வந்து கொண்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளங்கும். இங்கால ஒரு வீதி இருக்குது. இந்த இதால தான் வந்து நாங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கருத்து கிடக்கு. ஸோ மழை கட்டாயமாக இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் ஓடி தப்பிடணும். அங்கால இருக்கிற இந்த வீதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இளவாலையிலேருந்து இந்த மாதகல் நோக்கி வர இந்த வீதி ஒரு காப்பீட்டிடப்பட்ட வீதி.
இந்த வீதி தான் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இளவாலைக்கு போகிற வீதி. இப்படியே வந்து நாங்கள் வந்து கீரிமலை நகுலேஸ்வரத்துக்கிட்ட வந்துட்டோம். இதான் வந்து அந்த கீரிமலை நகுலேஸ்வரத்தின் கோபுரம். கீரிமலை பகுதிக்கு போய் அங்கே எப்படி இருக்குன்னு நிலவரம்ன்றதை வந்து பார்க்க போகிறோம். வந்து நான் நினைக்கிறேன் இந்த என்ன சொல்கிறது, அந்தியட்டி கிரிஜைகள் வந்து இங்கே நடக்கிறது. ஸோ அதுக்காக வேண்டி ஆட்கள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இப்போ இங்கே வாரவ. இப்போ வந்து இந்த கீரிமலை தீர்த்தக்கேணி அடியால் தான் வந்து அடி தீர்த்தக்கேணியை நோக்கி தான் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதான் இதில் வந்து உங்களுக்கு தெரியும் தெரியல, கீரிமலை சிவபூமி முதியோர் இல்லம்னு ஒன்று இருக்குது. வந்து முதியோர்களை வந்து பராமரித்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு பேர் பலகைகள் ஒன்று போட்டிருக்கு. இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதாவது இந்த அந்தியட்டி கிரிஜைகள் முடிச்சுட்டு வந்து இந்த இடத்த தான் வந்து இருந்து இந்த சாப்பிட்டுட்டு போகிறது. நான் நினைக்கிறேன் முதல் வந்து எனக்கு இப்போ நடக்கிறது தெரியலை. முதல் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து 12 மணிக்கு இங்கே வந்து அன்னதானமும் நடக்கிறது. இப்போ என்ன மாதிரின்னு தெரியலை. இப்படியே வந்து நாங்கள் இந்த கடலை போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், அலை அடித்து எத்துது. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து இந்த இடத்துக்கு எல்லாம் வந்து உள்ளுக்க வந்திருந்தது இந்த அலை இந்த சீற்றத்தால். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆறுமுக நாவலர்ட்ட உருவச்சிலை தான் இதில் வைக்கப்பட்டிருக்கு.
ஹரிஹரன் வந்து இப்போ டிக்டாக் வீடியோ எடுக்க போறாரு பாருங்க.
என்னட்டா வந்து இன்னொரு மண்டபத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். ஏன்னா மழை பெய்ய வலிக்கிட்டு உங்களுக்கு தெரியுதோ தெரியல. இந்த கேமரா லென்ஸ்லேயும் தண்ணி அடிச்சுட்டு நிற்கிறேன், கிளியர் இல்லாமல் இருக்குது. இதான் வந்து நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க கீரிமலை தீர்த்தக்கேணி. நாங்கள் இதுக்கு எங்களுக்கு வந்து இப்போ தண்ணி கூடி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருந்து பார்க்கவே தெரியுது. நாங்கள் யூஸ்வலாக அடிக்கடி வந்து குளிக்கிற இடம் தான் இந்த கீரிமலை கேணி. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கடலில் அலைந்த சீற்றத்தை மழை பெய்யுது, நாங்கள் வெளியே போய் எடுக்கலாம் கிடக்கு. அலை வந்து பயங்கரமாக தான் அடிச்சு மேலே கேணி கிட்ட போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் மழையாக கிடக்கு, இல்லாட்டி நாங்களும் போய் குளிக்கலாம். இப்படி நீங்கள் இந்த கீரிமலை கேணியிலையோ இல்லை உங்கண்ட ஊர் கேணியிலையோ வந்து நீரடின அனுபவங்கள் இருந்தால் மறக்காம வந்து கொமெண்ட் மூலம் தெரியப்படுத்துங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குடையன்ற உதவியோட வந்து இந்த கீரி மேலே என்ன குடையை பிடிங்கொண்டு போக போது காற்று, அது அடுத்த பிரச்சனை. ஐயோ கரை பக்கம். ஸோ ஓ காற்று என்ன தள்ளுது மக்களே, அந்த அளவுக்கு இருக்கு காற்று. அலையில எல்லாம் வேறு கொண்டு வந்து கொண்டு இருக்குது.
ஸோ இதான் வந்து இந்த கீரிமலை கேணி. அது எதிர்ப்புறம் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து மாலை நேரத்தில் இந்த இடத்துல வந்து இந்த சூரியன் மறைகிறது வந்து நல்ல காட்சியாக இருக்கும். வேறு மறக்காம வந்து பார்த்து ரசிங்க ஒரு நாள். நாங்கள் டெய்லி பார்க்குறோம். நாங்கள் ஒரு 5, 5:30க்கு இந்த இடத்துலேருந்து நான் காட்டுற இந்த இடங்களில் வந்து இந்த சூரியன் வந்து மறைஞ்சு கொண்டு இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன நிலவரத்தில் இருக்குண்டு. நாங்கள் வந்து மாவட்டபுரம் வரைக்க வந்து ஓரளவு வெயில் எரிச்சு கொண்டு இருந்துச்சு. அந்த இடங்களெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து காங்கேசந்துறை. வர்ற வழி எல்லாமே வந்து மழை கடுமையாக பெய்ய வலிக்கிட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த இடத்த நின்றோம். அதுக்கப்புறம் மழை விட்டா அப்புறம் வெளியில் வந்து காணொலி எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கேகேஎஸ் பீச் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரபலியமான கடற்கரை யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்தலமாக விளங்குது. காட்டப்படுற இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆர்மி, அதாவது இராணுவத்தால் நடத்தப்படுற ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. பேர் எனக்கு சரியாக தெரியலை. ஸோ நாங்கள் இப்படியே வந்து இந்த கடற்கரையை பார்ப்போம். இந்த கடற்கரை உண்மையிலேயே ரோடான கடற்கரை. நான் அதாவது ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து நீராடி கொண்டிருப்பினோம். அந்தளவுக்கு ஒரு பிரபலியமான கடற்கரையாக வந்து இந்த கேகேஎஸ் கடற்கரை விளங்குது. அலையில பார்த்தீங்கன்னா விளங்கு. இந்த நேரம் வந்து குளிக்க போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் குளிக்க அளவோடு குடுக்கல போல. இன்னும் அலையல் தான் மோசமாக இருக்குது. நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து இந்த காங்கேசந்துறை வெளிச்ச வீடு. இப்போ வந்து பாவனையில் இல்லை. ஆனால் அதை இன்னும் வச்சுக்கணும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு போல நான் நினைக்கிறேன். இப்போ குளிக்க ஒருத்தருக்கு நீராட அனுமதி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து கடற்கரையை அண்மிச்சு போய் கொண்டிருக்கிறோம். இந்த மேகங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் வந்து மழை இருக்குதான். ஸோ கெரியா வந்து இந்த இடத்த விட்டு போகணும். முதல்ல சொல்லியிருப்பேன், இதான் வந்து அந்த காங்கேசந்துறை வெளிச்ச வீடு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் துறந்து தான் இருக்கிறது முதல். நான் நினைக்கிறேன் இப்போ தான் இப்படி செஞ்சுருக்காங்கன்ட்டு. இந்த பீச்சுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக ஒரு சிறுவர் பூங்காவும் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இது முதல்ல எல்லாம் நாங்கள் சும்மா நடந்து போகிறோம் நாங்கள் இந்த இடத்தால. இப்போ வந்து முன்னுக்கு பாதை அமைக்கப்பட்ட ஒரு பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. நல்லா இருக்கும் பார்க்க. ஸோ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த பீச்சுக்கு போய் பார்ப்போம் உள்ள. நீங்கள் வந்து கேகேஎஸ் பீச்சுக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல கட்டாயம் வந்திருப்பீங்க. இந்த இடத்துல வந்து கட்டாயம் புகைப்படங்கள் எடுத்திருப்பீங்க. இது என்ன இடம் வந்து எனக்கு இப்போ தான் ரஞ்சித் அண்ணா சொன்னவர். இது வந்து பழைய காலத்தில் வந்து இந்த கப்பல்கள் ரங்குற இடமா. ஸோ இதால் மேலே ஏறி இந்த அலையல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு தான் போய் கொண்டிருக்கேன். ஏன்னா காற்று பலமாக அடிக்குது, அதான் கொஞ்சம் பயந்து பயந்து மெதுவாகவே நடந்து கொண்டிருக்கேன். ஒரு மாதிரி வந்து ஏறி மேலே வந்தாச்சு. அங்கேயா? சரி, அதெல்லாம் ரிஸ்காக கிடையாது, பயமாக கிடையாது எனக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடல் அலையிலேருந்து அடிக்கிறது அப்படியே தெரியுது. இதில் தானே முதல் வந்து கப்பல்கள் நிற்கிறது. காற்று வந்து பலமாக அடிக்குது, உங்களுக்கு சத்தம் விளங்குவது தெரியலை. ஸோ இந்த இடங்கள்ல இருக்க இந்த இரும்புல பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கணும். அதான் இவ்வளோ காலமாக இந்த கடல் அரிப்புக்குள்ளான போது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு இந்த இடம்.
மேகத்தை பார்த்தீங்கன்னாலே விளங்கும் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. எனக்கு மட்டும் அங்கே அடிக்கிற தண்ணி இங்கே மட்டும் பறக்குது. ஓ ஓ ஓ ஓ ஓ. இஞ்சாலி கரையை பாருங்க. இஞ்சாலி கரையில் கிடக்கிற அந்த கல்லுகளுக்கு மேலேயும் வந்து பலமாக தண்ணி அடிச்சு கொண்டு இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான ஒரு துறைமுகம் ஒன்று தான் போய் கொண்டிருக்கிறோம், மயிலிட்டி துறைமுகத்துக்கு. இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, முருகன் கோயில் நினைக்கிறேன். இந்த தையிட்டி பிரதேசம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அண்மையில் வந்து தற்போதைய இலங்கை ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்திருந்தவர் யாழ்ப்பாண வருகையின் போது. அப்போ வந்து இந்த அபிவிருத்தி பணிக்காக வேண்டி நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இது வந்து இந்த அபிவிருத்தி செஞ்ச ஆட்களின் பேர் பலகைகள் வந்து வச்சிருக்கு. இந்த படகுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கால நிற்கிற இந்த படகுகள் எல்லாமே அதாவது இந்த அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய ரோலர் படகுகளை தான் வந்து இங்கே வந்து பிடிச்சி வச்சுக்கணும். படகுகளை வந்து நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். அதில் போகலாமோ தெரியல. இதான் வந்து அந்த அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட இந்தியாண்ட இந்த ரோலர் படகுகள். அதையிலையும் வந்து இங்கே தான் பிடிச்சி வச்சுக்கணும். ஒரு பெருந்தொகையில் இருக்குது இங்கே இந்த படகுகள். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய அளவில் இருக்குது இந்த மீன்பிடி படகுகள். எண்ண முடியலை, நான் 20க்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன், இதை விட கூடவோ தெரியலை. இவ்வளவுமே வந்து இந்த அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட படகுகளை வந்து இங்கே தான் கொண்டு வந்து வச்சிருப்பினோம். நான் நினைக்கிறேன் இதுவரையே கிட்டத்தட்ட வந்து வருஷ கணக்கில் இருக்கும் போல். தொடர்ச்சி அங்காளி கரையில் போய் பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை எல்லாமே வந்து இந்த ஆழ்கடல் மீன்பிடியில் வந்து ஈடுபடுற படகுகள்லாம் கிட்டத்தட்ட கடலுக்கு போய் மாத கணக்கில் தங்கி நின்று மீன் பிடிக்கிற கப்பல்களும் இருக்குது. இங்கே வந்து கூலர் வரல பார்த்தீங்கன்னா மீன்களை ஏற்றி கொண்டு நிற்கணும் சந்தைப்படுத்தலுக்காக வேண்டி. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் பெரும்பாலும் மலைய பிரதேசங்கள், அதோட அனுராதபுரம் அங்கே எல்லாம் வந்து கொண்டு போய் விற்கிறவ. இந்த படகுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாதாரணமாக மீன் பிடிக்கிற படகுகள். எங்கேயும் வந்து காலை வந்து மீன் பிடிச்சு கொண்டு வந்து ஏலம் முறைப்படி ஏலம் போகிறது மீனவர்கள். நான் காலம் வந்து பார்த்துருக்கிறேன். அதையும் வந்து விரைவில் காணொலியாக பார்த்துருக்கிறேன். இந்த இதில் இருக்கிற இந்த இதுவல்ல தான் வந்து மீனவலை கொட்டி ஏலம் போடுவீங்கன்னா காலமாக பொழுதுல. அப்படி ரஞ்சிதனா பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே நிற்கிறார் மேலே. ஸோ அங்கே தான் நாங்களும் போக போகிறோம். போய் பார்ப்போம் அங்கே இருந்து அலை எப்படி அடிக்குதுன்றதை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அணைக்கட்டு மாதிரியான ஒரு அமைப்பு. அதில் வந்து நாங்கள் ஏறிட்டோம். கருங்கல்லால் தான் போட்டு கிடக்கு. அவதானமாக நடந்து போகணும். இங்கேருந்து பார்க்க இந்த அலையிட வேகம் எல்லாம் வந்து வடிவாக தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஆழ்கடல் மீன்பிடி படகு உண்டு. இப்போ தான் வந்து பிடிச்சிட்டு கரையை நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கணும். என்ன மாதிரி அலை அடிக்குதுன்றது பாருங்கோ. அந்த மற்ற படகுகளை விட இந்த படகு தான் வந்து சேதம் அதிகமாக இருக்கும். கவனமாக வந்து வந்து சேரணும். பார்த்தீங்கன்னா வந்து அந்த படகு வந்து கிட்ட வந்துட்டுது. நான் நினைக்கிறேன் இப்போ எப்போ போனவேன்னு தெரியல. ஒரு ஆழ்கடல் மீன்பிடி படகு கொண்டு வந்து கொண்டு இருக்குது இந்த லேக்கால். இப்படியே வந்து படகு கரைக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே அவை இந்த முகங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், கரைக்கு வந்தோன்னா ஒரு சந்தோஷம் உண்டு. என்னவா இருக்கட்டும். இதான் வந்து இப்போ தற்போது இருக்கிற வந்து கலங்கரை விளக்கு அமைப்பு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கப்பல், இந்த கப்பலில் உயரத்தை பாருங்க. இதெல்லாமே வந்து இந்தியாண்ட படகுகள், அத்துமீறிய மீன் பிடிக்க வேண்டி கைது செய்யப்பட்ட படகுகள். இங்கால இருக்கிறதா வந்து எங்கண்ட படகு, சின்ன படகுகள், இலங்கை படகுகள். இதுண்ட உயரங்களை பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படகு உண்டு. ஸோ இவ்வளவுமே வந்து சிலதெல்லாம் அப்படியே சேதமடைஞ்சு போய்க்கொண்டு படகுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நாங்கள் போய் அந்த அண்ணாவோட கதைப்போம். அந்த அண்ணாவோட என்ன மாதிரி மீன்பிடி அனுபவம் இருக்குன்றது. இப்போ வந்து நாங்கள் அந்த போட்டுக்கு போய் பார்ப்போம். ஸோ இப்போ தான் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தவையா. ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றது நானும் எனக்கும் இது ஒரு முதல் அனுபவம். நீங்களும் வந்து உங்களுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். மறக்காமல் வந்து பாருங்கள். சரி, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன மாதிரி வந்திருக்கணும், என்னென்ன கொண்டு வந்திருக்கணும்ன்றதை பார்ப்போம்.
என்ன பேர்?
ஆண்டனி.
எந்த இடம் நீங்கள்?
நான் நீர்வளம்.
நீர்வளம்லேருந்து எத்தனை நாட்களாக இந்த ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற நீங்கள்?
நாங்கள் நீர்வளம் இங்கே வந்தால் தொழில் பண்ணுறது. இங்கே வா, இங்கே தான் வரல.
வல்லம் இங்கே நிற்கும்.
இல்லை, இங்கே ஒரு ஆள் தான் வரல.
இங்கே தானே.
மயிலிட்டிக்கிறாள்.
ஓ, இந்த ஊரில் தான் வரல. நான் இங்கே வர தொழில்
இப்போ எத்தனை நாள் நீங்கள் கடலுக்கு போனீங்க?
அதுக்கு 8 நாள்.
8 நாள்.
ஓ ஓ,
8 நாளாக கடலுக்காக நின்ற நீங்கள். என்ன மாதிரி மீன் பிடிக்கல்?
மீன் கொஞ்சம் குறைச்ச மீன் தான் எல்லாம். ஒரு நாளைக்கு 50 60 அப்படி தான் பட்டுச்சு. பெருசாக இல்லை.
அவ்வளோ இல்லை. என்ன மாதிரி காற்று புயல்கள் நீங்கள் நிற்க அங்கே?
காற்று இப்படி தான் இரவில கொஞ்சம் வரும்.
ஆ
மறுபடியும் ஒரு விடிய காலம் காலைல கொஞ்சம் சீராகும். மறுபடியும் இப்போ இந்நேரம் வரும், காற்று போய் வரும்.
ஆ
அப்போ நீங்கள் கடல்ல நிற்கும் போது இந்தியா தொழிலாளிகள் இல்லை, இந்தியா படகுகளை காணக்கூடிய மாதிரி இருக்குமோ?
நாங்கள் நல்லா கரையால் இருந்தோம். உயர ஊராக தான் அந்த அது வாங்க முடியும் விலைக்கு.
ஆ
அவையில் தெரிக்கும்.
ஓ, நான் கரையால் நாங்கள் இருக்குது நல்ல கரைக்கு வந்து நாங்கள் கரையிலேருந்து ஒரு 7 இப்படி நாங்கள் போகிற இப்படி இப்படி போகிற 30 25 கட்ட போகிறது.
இப்போ பாருங்க, இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும் நீங்கள் பிடிக்க போகிறது?
இப்போ கரை இது பார்த்தா 6 மைல் 7 மைல் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
இப்போ இங்கேருந்து போகிறது கொஞ்சம் தூரம் போகிறது. இப்போ இங்கேருந்து போகிறோம் நான் வல்லூர் அங்கே பருத்துறை போகணும் தானே, அது கரையில் போகிறது. அங்கே தொழில் போகிற இடம் வந்து அங்கே தொழில் போகிற இடம் வந்து 8 மைல் 10 மைல் கூட தான், 10 மைல் போகிறது.
ஒரு 6-7 மைல் அப்படிதான்.
அப்ப உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் அங்கே இருந்து கிடைக்கும்?
சாப்பாடு எல்லாம் எடுத்து போகிறது.
8 நாளும் கொண்டு வருவீங்களா?
8 நாளைக்கு அதிகம் சாப்பாடு இருக்கு எங்களுக்கு. 10 மணி நாள் சாப்பாடு கொண்டு போகிறது.
Okay okay. என்ன இந்த படகுண்ட பெறுமதி எவ்வளோ வரும்?
இப்படிதான் இப்போ ஒரு 14 மணி லட்சம் மாதிரி வரல. இந்த வலை இல்லாமல் வலையோட இருக்குன்னா அப்படி
இல்லை, வலை இல்லாம படகு மட்டும் இன்ஜின் படகு எல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும்?
இந்த வலை இல்லாம படகு எப்படி 15 லட்சம் 14 லட்சம் இது ஆகட்டா. இதுதான் 30 அடி தானே இது. இது சின்ன வல்லம் தானே. ஆக இதுதான் எடுப்பாங்க. ஆக பெருசா பெருசா பார்க்க.
அப்புறம் இது மீன் இறக்க போறீங்களா?
இப்போ வருவா சொந்தக்கார ஆள் வந்த பிறகு தான் இறக்குறது.
வந்த பிறகு
வருவான்.
குடும்பம் எல்லாமே அங்கே தான்.
குடும்பமே நீர் தான் இருக்கு. நாங்கள் மட்டும் வந்துட்டு தொழில் பண்ணிட்டு போகிறது.
சரி. ஆனால் கரையில் வரைக்கும் சரியான காத்து மாதிரி கிடந்து இல்லை உங்களோட போட்டில் தண்ணி கவுற மாதிரி கிடந்துச்சு நாங்கள் பார்க்க.
அது இங்கே வரக்கும் அப்படிதான் இந்த காற்று. ഇവിടെ தானே உயரம் பார்க்க இவிடத்துல வர்றாங்க சரியான கஷ்டம்.
கஷ்டமா கரையை வரையில தான் அலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
காத்து இருந்தா. ஓ, அதே தாக்கம். அங்கால பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கால போகவே இல்லை அவங்களுக்கு அந்த பக்கத்தால. அல்ல அடிக்கு தலை இது கல்லுக்கு மேலே.
சரி ஐயா, நன்றி ஐயா.
ஸோ வந்து ஐயா பார்த்தீங்கன்னா 6 நாள், அதாவது 6 நாள் பிளான் பண்ணி போனாராம். 8 நாள் நின்றுட்டு வந்து வந்திருக்காரு. அந்த போட்டில் நின்றுட்டு போட்டை வந்து சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த 8 நாள் தங்கி நிற்கிற மீன் பிடி இந்த போட்டு வந்து அமைப்பு வந்து பார்ப்போம். மீனை வந்து இப்போ காட்ட போகிறேன்னு சொல்கிறேன். மீன் எப்படி என்னென்ன மீன் பிடிபட்டுருக்கிறது வந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து நாளே பார்ப்போம். உள்ளே போக போகிறேன். எனக்கு வந்து இது ஒரு முதல் அனுபவம். நானும் இந்த தங்கி நின்று மீன் பிடிக்கிற போட்டுகளுக்கு போனது இல்லை. போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. உள்ளே போய் பார்ப்போம்.
நன்றிங்க. நாங்கள் கேட்ட உடனே அண்ணியாக்கள் வந்து மீன் எல்லாம் திறந்து காட்டினவே உண்மையா நன்றி அண்ணியா.
ஸோ உள்ளே போக பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி கட்டமைப்புக்கு வந்த மாதிரி கிடக்கு. அதான் ஜில்லுன்னு கிடக்கு. ஐஸ் போட்டு வச்சுக்கணும். மீன்கள் எல்லாம் இதுக்கு அப்படியே ஸ்டோர் பண்ணி கிடக்கு. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ பிடிச்ச மீன் இருக்கும் போல். இஞ்சாலையும் ஐஸுக்கு தான் போட்டு வச்சுக்கணும். அப்படியே இங்கே இடம் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு நிற்கிறத விட கூலாக இருக்குது. ஸோ அப்படியே மேலே போவோம் நாங்கள். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கூலரில் வந்து மீன்கள் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். அதே மாதிரி நாங்கள் போய் காணொலி எடுக்கலாம்னு கேட்டு எடுக்கிறோம். இதில் வந்து கிலோ அளக்கி நம்ம வந்து
கொண்டு ஐஸ் போடணும். ஐஸ் போடாம வச்சீங்கன்னா பழுதாயிருமா?
ஸோ இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்கடலில் பிடிச்ச மீன்கள். இந்த மீன்கள் எல்லாமே வந்து நான் கரையெல்லாம் பார்த்ததில்லை. ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது இந்த மீன்கள் எல்லாம்.
இது எல்லாமே வந்து பெரிய மீன்கள். இது எனக்கு என்ன மீன் பேர் தெரியல. யாரும் இந்த மீன்களோட பேர்கள் தெரிஞ்சால் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, நானும் அறிஞ்சு கொள்கிறேன்.
சகோதர மொழிக்கு நன்றி.
ஸோ வந்து நாங்கள் வந்து இந்த ஏற்றுமதி செய்த இடத்தை தாண்டி வந்து நிற்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடலில் இருந்து கொண்டே ஒரு பெருங்கடலில் என்ன ஒரு பெரும் படகுல இருந்து கொண்டே வந்து அண்ணா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். பார்க்க வியப்பாக இருக்குது. கடலில் மீனுக்காக பஞ்சமண்டு கேட்குற மாதிரி தான் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன் நிறைய காணொலி நிறைய பகுதிகளில் இந்த இந்தியாண்ட படகுகள் தான் எல்லை மீறி மீன் பிடிச்ச குற்றத்துக்காக வேண்டி வந்து கைது செய்யப்பட்ட படகுகள் உட்பிரவேசிக்க தடை என்று வர போட்டிருக்கு. இதில் வந்து நடிகர் வடிவேலு என்ற படகுகள் ரெண்டு இருக்கின்ற மாதிரி இதில் இருக்கிற மீனவர்கள் சொல்லிச்சுன்னா உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. நான் வந்து வேறு ஒரு துறைமுகத்துலையுமே பார்க்காத ஒரு வசதி வந்து இங்கே இருக்குது. அதாவது நான் நினைக்கிறேன் டீசலும் பெட்ரோலும் நினைக்கிறேன். எரிபொருள் நிரப்பு நிலையம் வந்து இந்த துறைமுகத்துக்கு பக்கத்திலேயே வந்து இருக்குது. பாவ நிலை இருக்கான்னு தெரியல, ஆனால் பக்கத்துலேயே வச்சுக்கினா தொடர்ந்து பயணிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நாங்கள் வந்து இந்த அம்மாச்சி உணவகத்துக்கு வந்து பிளேண்டியும் பூரியும் எடுத்திருக்கிறோம், சாப்பிட போகிறோம்.